Hello friends, welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப கிறிஸ்பியாக, அதே நேரத்தில் ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் எப்படி ரொம்ப ஈஸியாக மசாலா பொருட்கள் குறைவாக சேர்த்து அதே நேரத்தில் வெங்காயம் இல்லாமல் எப்படி ரொம்ப டேஸ்டியாக செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை கிலோ வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் போக நல்லா தொடச்சிட்டு காம்புகளை நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அந்த வெண்டைக்காயில் இருக்க பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. நிறம் வந்து அதே மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெண்டைக்காவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொன் நிறமானோன்னே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள். இந்த மசாலா தான் சேர்க்க போகிறோம். அதிகமாக நம்ம மசாலா இதுக்கு சேர்க்க போகிறதில்ல. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் முக்கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய் பொரியலை ரசம் சாதம், தயிர் சாதம், சாதத்தில் போட்டு நல்லா சாம்பாரை ஊற்றி இதை பொரியலாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ போட்டு ஒரே ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அருமையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருமையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.